Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய உயர்மட்டம் இராணுவ உயர் மட்டங்களில் முக்கியமான துடைத்தெறிவுகளை ஆரம்பித்திருக்கின்றது. இராணுவத்தில் நிலவுகின்ற ஊழல், பொறுப்பற்ற தன்மை, நிர்வாக திறனின்மை போன்ற காரணங்களினால் இவர்களை தூக்கி வீசாமல் அடுத்த கட்ட நவீன சீனாவை முன்னெடுத்து செல்ல முடியாது என்று சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் கருதுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உயர்மட்ட ஊழல், தங்களுடைய அதிகார பலத்தை சரியாக பாவிக்க முடியாமை, படைத்துறை சிஸ்டம் சரியாக இயங்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருப்பதாக சீன அதிபர் கவலை கொண்டிருப்பதாக அமெரிக்க செய்திகள் கூறுகின்றன. மேலும் பல உயர்மட்ட வெளியேற்றங்களுக்கு இந்தியாவினுடைய அழுத்தமும் காரணம் என்று கருதப்படுகின்றது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஓரளவு நல்லுறவு கடந்த 5 ஆண்டு காலமாக நிலவி வருகின்றது. லடாக் பகுதியில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்த மாற்றம் ஏற்பட்டு இருதரப்பும் பேசி வருவதனாலும் இதில் இருக்கின்ற சிக்கல் அமெரிக்காவினுடைய இராணுவ பிரசன்னங்கள் இப்பகுதியில் ஆங்காங்கு காணப்படுகின்ற காரணத்தினால் சீனாவினுடைய அதிகாரிகளினுடைய நடவடிக்கைகள் அசமந்த போக்கில் இருப்பதன் அடையாளமே இவர்களுடைய வெளியேற்றங்களுக்கான காரணமாக இருக்கலாம் என்று அந்த செய்திகள் கூறுகின்றன. இதில் அமெரிக்கா எங்கு இறங்கியது, அமெரிக்காவினுடைய நோக்கம் என்ன என்பன போன்ற கேள்விகளுக்கான பதிலை காண முடியவில்லை. CMK என்கின்ற சீனாவினுடைய மத்திய மிலிட்டரி கமிஷன் இது தொடர்பான ஆய்வுகளை நடத்தி சீனாவினுடைய ஜெனரல் கி வெய் டொங்கை கைது செய்து இப்பொழுது சிறையில் போட்டிருக்கின்றது. கடந்த மார்ச் முதல் அவர் காணாமல் போய்விட்டார். முன்னாள் மந்திரி சாயோ கெசி இப்பொழுது தடுப்பு காவலில் இருக்கின்றார். இதுபோல பல ஜெனரல்கள் இப்பொழுது சிறை கம்பி எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறம் கி வைடொங்கினுடைய செயலாளர் இப்பொழுது விசாரணையில் இருக்கின்றார். சீனாவினுடைய இராணுவ உயர்மட்ட இரகசிய தகவல்களை கசிய விட்டார் என்பது இவர் மீதான குற்றச்சாட்டாகும். மேலும் கடற்படை கொமாண்டோ பிரிவிலும் இந்த மாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் பலர் பதவிகளில் இருந்து தூக்கி வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் கடந்த சில ஆண்டுகளாக இராணுவ தலைமைகளை சீர்திருத்தம் செய்து வந்தார். தன்னை சுற்றி இருப்பவர்களையும் தூக்கி வீசி அதையும் சுத்தம் செய்து வந்தது குறிப்பிடத்தக்கது. உயர்மட்ட இராணுவ அதிகாரிகள் திடீரென காணாமல் போன சம்பவங்கள் சீனாவில் அடிக்கடி நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. படைத்துறை அமைச்சர் வெய் பெங்கே 2023ஆம் ஆண்டு பதவி நீக்கப்பட்டார். இவருடைய உதவியாளர் லீ ஷெங்பு ஆகஸ்ட் 2023ஆம் ஆண்டு காணாமல் போனார். அக்டோபர் 2023ஆம் ஆண்டு பதவி நீக்கப்பட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜின் கேங் 2022 டிசம்பர் காணாமல் போனார். சீனாவினுடைய மிலிட்டரி கமிஷன் சீன அட்மிரல் மயோ குவாவை ஒழுக்க குறைவு காரணமாக பதவி நீக்கியது. கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் திகதி இது நடைபெற்றது. இராணுவ அதிகாரத்தின் சீர்திருத்தத்தில் முதல் அங்கமாக தனது அருகில் இருப்பவர்களை சீன அதிபர் தூக்கி வீசியிருக்கின்றார். இவ்வாறு பதவி நீக்கம் செய்வதானது ஓர் அரசியல் நாடகம் என்றும் அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் DC தெரிவிக்கின்றது. சீன அதிபர்னால் தன்னுடைய இராணுவத்தை சரியான முறையில் கட்டுப்படுத்தி சரியான அறுவடை செய்ய முடியவில்லை என்றும் அது கூறுகின்றது. இந்த தகவலை வாஷிங்டன் டைம்ஸ் வெளியிட்டிருக்கின்றது. ஜி ஜின்பிங் தனது இராணுவ உயர்மட்டம் குறித்து கவலை அடைந்திருக்கின்றார் என்றும், இந்த இராணுவ உயர்மட்டங்கள் சீனாவினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய கடந்த கால வரலாறு என்ன, இனி அது செல்ல வேண்டிய இடம் என்ன என்பது குறித்த சரியான வரலாற்று ஆழ்ந்த தெளிவில்லாமல் சீனாவினுடைய தத்துவத்தை விளங்காத நிலையில் இருப்பதனால் இவர்களை வைத்திருக்க முடியாமல் இருக்கின்றது. சீனாவினுடைய சகல உயர்மட்டத்திலும் கட்சி உறுப்பினர்கள் உண்டு. கொள்கை மீறாமல் நடப்பதை அவர்கள் பார்ப்பார்கள். எனவே இராணுவம், கடற்படை, ஆகாயப்படை உள்ளிட்ட சகல இடங்களிலும் முக்கியமான ஒரு நிர்வாக பதவியில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை சித்தாந்தங்களினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பார். அவர் சீனாவினுடைய கம்யூனிச சித்தாந்தத்தை இவர்கள் யாராவது மீறுகின்றார்களா என்பதை அவதானிப்பது இத்தகைய உயர் பதவிகளினுடைய பொறுப்பாக இருப்பதனால் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாறாக நடக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. இன்றைய உலக ஒழுங்கும் ஆடம்பர வாழ்க்கையும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இராணுவ பிரிவில் ஆடம்பர வாழ்க்கை குறித்த நாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற சூழலில் இதை எப்படி தடுப்பது என்பது சவால்தான். இதேவேளை சீன அதிபர் விரைவில் புதிய அரசியல் கமிஷனரையும் தன்னுடைய உப தலைவரையும் நியமிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உயர்மட்டத்திற்கு உள்ளே கடுமையான போட்டி நடைபெறுகின்ற காரணத்தினால் சென்ற ஆண்டு 5 பேர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். சமீபத்தில் சீனாவினுடைய படைகளினுடைய 2 நாள் சுற்றி வளைப்பு பயிற்சி தைவானை சுற்றி வளைத்து நடைபெற்றது. தைவானை உலகத்தில் இருந்து துண்டுபடுத்துவது இதனுடைய நோக்கம். இதற்கான பொறுப்பதிகாரியாக பதவி விலத்தப்பட்ட கி வெய் டொங்கே இருந்தார். எனவே இதில் ஏதோ தவறு ஏற்பட்டிருக்கின்றது என்றும் எண்ணக்கூடியதாக இருக்கின்றது. சீன அதிபரின் கனவுகளும் அவர் முன் கிடக்கின்ற சவால்களும் வேறு வேறானவை. மிக முக்கியமான இடத்தை தொடுகின்ற இடத்திற்கு சீனா என்கின்ற நாட்டை கொண்டு வந்த அவர் இவர்களினுடைய பிரச்சனைகளினால் வெற்றியை கோட்டை விட முடியாது என்பதனால் கடும் களையெடுப்புகள் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றை புரட்டி பார்த்தால் மாவோ சேதுங் காலத்தில் இருந்தே இத்தகைய களையெடுப்புகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வருகின்றது என்பதும், இந்த களையெடுப்புகளினால் வளர்ந்த ஒரு கட்சியாக சீன கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பதும் கவனிக்கத்தக்கது. களை எடுக்கப்பட்டவர்களை எல்லாம் ஒன்று கூடி இவர்கள் சரியாக களையெடுக்கப்பட வேண்டியவர்கள் தானா என்பது குறித்த எந்த ஆய்வுகளையும் ஆய்வு நூல்களையும் இதுவரை காண முடியவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.